வாழ்தல் ஒரு கலை. சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்களுடைய புத்தகத்தில் உள்ள புத்தகம். இதன் வாசித்தல் தான் இந்த பகிர்வு. ரொம்ப அழகான புத்தகம். ரொம்ப அழகாக வாழ்க்கையை பற்றி சில விஷயங்களை புரிய வச்சுருக்காங்க. கேளுங்க. கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கா இந்த மாதிரி பதிவுகள்ன்றதையும் சொல்லுங்கள். வாழ்தல் ஒரு கலை. வாழுதல் என்பது என்ன? மூன்று வகை மனிதர்கள். வாழுதல் என்ற சொல் நுட்பமான பொருள் பொதிந்தது. உயிரோடு இருக்கிறார் என்பதனாலேயே அவர் வாழுகிறார் என்று சொல்லிவிட முடியாது. உயிரோடு இருப்பது வேறு, உயிர்ப்போடு இருப்பது வேறு. மனித ஜீவிதத்தை மூன்று வகைகளாக பிரித்து கூறுவார்கள். Survival, existence, living. இவற்றை தமிழில் சொன்னால் பிழைப்பு, இருத்தல், வாழுதல். பிழைப்பு, இருத்தல், வாழுதல். சர்வைவல் பிழைப்பு, எக்ஸிஸ்டன்ஸ் இருத்தல், லிவிங் வாழுதல் என்று கூறலாம். இப்படி தமிழில் சொன்னால் போதாது போதாதா? ஆங்கிலம் ஏன் என்கிறீர்களா? மன்னிக்கவும். தமிழ்நாட்டில் இன்று எதையுமே ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டி உள்ளது. தமிழனுக்கு தமிழை விட ஆங்கிலம் சுலபமாக புரிகிறது. பேருந்து நிலையம் யாண்டு உள்ளது என்றால் மயங்கி விழுவார்கள். பஸ் ஸ்டாண்ட் எங்கப்பா என்றால் அப்படி தமிழில் கேளு என்கிறார்கள். என்ன செய்ய? பிழைப்பு நிலை முதல் நிலை. முதல் இல்லை, இரண்டாவது முதல் நிலை பிழைப்பு நிலை, அதாவது சர்வைவல். அவர் சொன்ன மாதிரி இங்கிலீஷில் சொல்லும்போது தான் நமக்கு அது தெளிவாக புரியுது. பிழைப்பு அப்படின்றப்போ அது கன்ஃபியூஸ் ஆகுது. சர்வைவல் அப்படின்றப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பா பார்த்த பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வருது. பிழைப்பு நிலை. பிழைப்பு நிலையில் உள்ளவர்கள் அன்றாட காட்சிகள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதையும் நகர்த்துவதற்கே பாடாய்ப்படுபவர்கள். அன்றைய பொழுது எப்படியாவது போய்விட்டால் போதும் என்று நினைப்பார்கள். நமது கருணைக்கு உரியவர்கள். அத்தகைய சில நண்பர்களிடம் நலம் விசாரிக்கும் போது எப்படியோ பொழைப்பு போய்கிட்டு இருக்கு என்பார்கள். சில இல்லத்தரசிகளிடம் இவர்களின் வாழ்க்கையை பற்றி கேட்டால் ஏதோ இந்த மனுஷனோட பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு என்பார்கள். இன்னும் சிலர் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன், ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படியோ காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்வதெல்லாம் கூட பிழைப்பு என்ற சொல்லின் வேறு வடிவங்களே. இவ்வாறு பிழைப்பது வாழ்வாகாது. இது மிகவும் அடிமட்ட நிலை, துன்பகரமானது. சீச்சீ நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்பது பாரதியின் வாக்கு. வாய்க்கும் வயிற்றுக்குமே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் பிழைப்பு நிலையில் இருப்பவர்களிடம் பெரிய பெரிய தத்துவங்களை பற்றியோ பிரபஞ்ச ரகசியங்களை பற்றியோ பேசிவிட முடியாது, பேசவும் கூடாது. அவர்களுக்கு அரை வயிற்று கஞ்சிக்காவது வழிவகுப்பது தான் நம் முதல் கடமை. அவர்களை பிழைப்பு நிலையிலிருந்து மேல் நிலைக்கு கொண்டு வந்த பிறகு வேண்டுமானால் வாழ்க்கையை முழுமையாக வாழுதல் என்பது பற்றி பேச முடியும்.
வள்ளலாரும் இதனை மனத்தில் கொண்டுதான் மனிதர்களின் வயிற்றுப் பசியைத் தீர்க்கும் முயற்சியை முதல் கடமையாகக் கொண்டார். இருத்தல் நிலை அடுத்தது. அதாவது எக்ஸிஸ்டன்ஸ். இருத்தல் என்பதும் வாழுதலாகாது. இந்த இருத்தல் நிலையில் தான் இன்றைக்கு அநேகர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேற்சொன்ன பிழைப்பு நிலையிலுள்ளவர்களை விட ஒருபடி மேலானவர்கள் தான் என்றாலும் இவர்களும் வாழ்வின் முழுத் தாத்பரியத்தையும் உணர முடியாதவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஓர் இயந்திரமாகவே மாறி இருப்பார்கள். ஒரே வித்தியாசம் உயிருள்ள இயந்திரம். உட்கார நேரமின்றி ஓடிக்கொண்டிரு ஓடிக்கொண்டேயிருப்பார்கள். பார்ப்பவர்கள் கண்களுக்கு பெரும் உழைப்பாளிகளாக தென்படுவார்கள். ஆனால் இவர்கள் சாதித்தது என்னவென்று பார்த்தால் ஒன்றுமே இருக்காது. சாதிக்கவில்லை என்றாலும் சந்தோஷமாகவாவது இருப்பார்களா என்றால் அப்படியும் இருக்க மாட்டார்கள். எப்போதும் நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட வேண்டும் என்னும் நோக்கத்துடனேயே இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பார்கள். வட்டில் சோறு, கட்டில் காரிகை, தொட்டில் பிள்ளை என்றாகி விட்டால் வாழ்க்கையில் செட்டில் ஆகி விடலாம் என நினைப்பார்கள். அப்படி இந்த தேவைகளெல்லாம் நிறைவேறிவிட்டால் அமைதி பெற்று விடுவார்களா என்றால் அமைதி பெற மாட்டார்கள். தேவை மேலும் மேலும் அதிகரிக்கும். அதற்கான தேடலை தொடங்கி அப்போதும் அமைதியின்றியே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல என்று வள்ளுவன் கூறுவது இவர்களுக்கு பொருந்தும். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல என்று வள்ளுவன் கூறுவது இவர்களுக்கு பொருந்தும். இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஏதாவது செய்து கொண்டு உயிரோடு இருந்து கொண்டிருப்பார்களே தவிர வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அல்லர். வாழும் நிலை. நேற்று இருந்ததை விட இன்று ஒரு படி உயர்தல் என்பதே வாழும் நிலையாகும். நேற்று இருந்ததை விட இன்று ஒரு படி உயர்தல் என்பதே வாழும் நிலையாகும். வளர்வதுதான் வாழ்வு. தாழ்வு என்ற சொல்வின் சொல்லின் எதிர்ப்பதம் வாழ்வு. தாழ்வு குறைந்து கொண்டே போதலை குறிக்கும். எனவே வாழ்வு வளர்ந்து கொண்டே போதலை குறிக்கும். இங்கே உயர்தல் என்பது வெறும் பொருளாதார உயர்வை மட்டும் குறிக்கவில்லை. மனத்தளவில் ஆன்ம பரி பக்குவத்தில் ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு கொண்டிருப்பது தான் உண்மையான வாழுதலாகும். மனிதன் பிழைப்பு நிலையிலும் இருத்தல் நிலையிலும் இருக்கும் வரை அவன் மனத்தளவில் பக்குவப்பட்டவனாக பண்பட்டவனாக ஆக முடியாது. மனம் செம்மையுற்று ஆன்மீகப் படியில் மேலேற வேண்டுமென்றால் மனிதன் முதலில் வாழும் கலையை கற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆம், வாழும் கலையைக் கற்றுத்தான் ஆக வேண்டும். பிறந்தவன் வாழ்ந்து தானே ஆக வேண்டும். இதில் கற்றுக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்று கிண்டலாகச் சிலர் கேள்வி எழுப்பலாம். நான் முன்பே கூறியபடி பிறந்தவர்களெல்லாம் வாழ்பவர்கள் அல்லர். அவர்கள் பிழைப்பு நிலையிலோ இருத்தல் நிலையிலோதான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்தல் நோக்கி நகருவார்கள். அவர்கள் அந்நிலைகளிலிருந்து மீள வேண்டுமானால், மீண்டு மேம்பட வேண்டுமானால் வாழும் கலையைக் கற்றுத்தான் ஆக வேண்டும். வாழும் கலையை மனிதன் கற்க வேண்டும் என்பதற்காகவே நம் ஞானிகள் பல அறிவுரைகளை அறிவுரைகளைக் கூறிச் சென்றுள்ளனர். அறிவுரைகளை அறவுரைகளைக் கூறிச் சென்றுள்ளனர். உயர்திணை அஃறிணை. ஆறறிவு படைத்த மனிதனை உயர்திணை என்று சொல்கிறார்கள். உயர்திணை என்பதற்கு வினைத்தொகை என்று இலக்கணக் குறிப்பு கூறுவார்கள். உயர்ந்த திணை, உயர்கின்ற திணை, உயரும் திணை என முக்காலத்திற்கும் பொருந்துமாறு அதற்குப் பொருள் கூறுவர். ஆம், மனிதன் எப்போதும் தான் உயர்ந்தவன் என்று நிலைப்புத் தன்மை பெற்றுவிடக் கூடாது. தேங்கிவிடக் கூடாது. இன்றைக்கு ஒரு படி உயர வேண்டும். நாளைக்கு இன்னொரு படி ஏற வேண்டும். அப்போதுதான் உயர்திணை என்று சொல்லத் தக்கவனாகிறான். உயர்திணை என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பதமாக தாழ்திணை என்றல்லவா சொல்ல வேண்டும். ஆனால் நம் முன்னோர்கள் இலக்கண அறிஞர்கள் அப்படிச் சொல்லவில்லை. தாழ்திணை என்று சொன்னால் தாழ்ந்த திணை, தாழ்கிற திணை, தாழும் திணை எனப் பொருளாகி விடும். தாழ்திணையில் இருப்பவைகளும் உயர்திணையாக வேண்டும் எனும் நல்ல எண்ணம் கொண்ட முன்னோர் உயர்திணை அல்லாத நிலையில் அவை இருக்கின்றன என்பதைக் கருத்திற்கொண்டு அவற்றிற்கு அஃறிணை எனப் பெயரிட்டனர். எதிர்காலத்தில் உயர்திணை ஆக முடியும் என்பது குறிப்பு. உயர்திணை என்று பெயரளவில் மட்டும் நில்லாமல் அதன் பொருளை உணர்ந்து மனிதன் ஒவ்வொரு நாளும் உயர்பவனாக மாறினால்தான் அவன் உண்மையான உயர்திணை ஆவான். ஞானக்கனல். மனிதன் பிழைப்பு நிலையிலிருந்தும் இருத்தல் நிலையிலிருந்தும் மேலேறி ஒவ்வொரு நாளும் உயர்பவனாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அவனுக்குள் ஒரு ஞானக்கனல், சிந்தனை நெருப்பு சுடர்விட வேண்டும். ஞானத்தின் சிறு பொறியாவது அவனுக்குள் கூடுகட்ட வேண்டும். அக்கினிக் குஞ்சொன்று கண்டேன் அதனை அங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்திற் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ?
தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம் தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம் என்று பாரதி பாடினானே, அந்த அக்கினிக் குஞ்சு ஞானப்பொறி உங்களுக்குள் எங்கோ ஒரு மூலையில் விழுந்துவிட்டால் அதன்பின் நீங்கள் படிப்படியாக உயர ஆரம்பித்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட ஞானப்பொறியை உங்களுக்குள் தெறிக்கச் செய்வதுதான் பல நூறு ஞானிகளின் நோக்கம். ரமணர், ராமகிருஷ்ணர், ரஜனீஷ், ஜே. கிருஷ்ணமூர்த்தி போன்ற பலர் இந்த காலகட்டத்தில் இந்த வேலையையும் செய்திருக்கிறார்கள். இருத்தலுக்கும் வாழ்வதுக்குமுள்ள வேறுபாடு. இருத்தலுக்கும் வாழ்தலுக்குமுள்ள வித்தியாசத்தை ஓர் உதாரணம் மூலம் கூறலாம். ஒரு கைதி சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாகி வெளியே வருகிறான். அவனிடம் நீ இது நாள் வரை என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டால் கைதி சிறையில் இருந்தேன் என்று பதில் சொல்கிறான். மாறாக எந்தக் கைதியும் பாளையங்கோட்டைச் சிறையில் வசித்தேன் என்று வேலூர் சிறையில் வாழப் போகிறேன் என்று கூறமாட்டான். இருந்தேன் என்றுதான் கூறுவான். சிறையில் அவன் விருப்பப்பட்டு மன திருப்தியுடன் வாழமாட்டான். அதனால்தான் அவன் வசித்தேன் என்று சொல்லாமல் இருந்தேன் என்று சொல்கிறான். ஆக தன் விருப்பமின்றி பிறருக்குக் கட்டுப்பட்டு சிரமத்துடன் எங்கே இருந்தாலும் அது வாழ்தலாகாது. வெறும் இருத்தல் நிலைதான். ஏதோ இருக்கிறேன் என்று சலித்துக் கொண்டு கூறும் மனிதர்கள் கூட அவர்கள் சிறையில் அடைக்கப்படாவிட்டாலும் கூட சிறையில் இருப்பதாகவே பொருள். அவர்கள் வாழ்க்கை சிறை வாழ்க்கைக்கு நிகரானதுதான். சில சமயம் சிறையில் இருப்பவர்கள் கூட சந்தோஷமாக வாழலாம். ஆனால் வாழ்வையே சிறையாக மாற்றிக் கொண்டவர்களால் ஒரு கணப்போதும் மகிழ்ச்சியடைய முடியாது. வாகீச கலாநிதி கி. வா. ஜெகந்நாதன் அவர்கள் சிறைக்கும் வீட்டிற்கும் உள்ள வேறுபாட்டை நகைச்சுவையாகக் கூறும்போது சிறைக்கு வெளியே தாழ்ப்பாள், வீட்டிற்கு உள்ளே தாழ்ப்பாள் என்பார். ஆம், நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கும் போது, நாம் சுதந்திரமாகச் செயல்பட முடியும் போது நாம் வாழ்பவர்களாக இருக்கிறோம். பிறரைச் சார்ந்தோ நம்பியோ உள்ள நிலையில் வெறும் இருத்தல் நிலையில் மட்டும்தான் இருக்கிறோம். வீடே சிறைச்சாலையாகி விடுகிறது. என்னை நானே நிர்வகித்தால் வாழுகிறேன். இன்னொருவன் என்னைக் கட்டுப்படுத்த அனுமதித்தால் நான் இருக்கிறேன் என்று பொருள். பிறரின் கட்டுப்பாட்டின் கீழ், அடுத்தவரின் ஆதிக்கத்தின் கீழ் தங்கள் வாழ்க்கையையே ஒப்படைத்துவிட்டு இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடிக் கொண்டிருப்பவர்கள் தேடிக்கொண்டே அலைய வேண்டியதுதான். பிறரைச் சார்ந்து இருக்காதீர்கள்.
மற்றொருவரின் கீழ் வேலை பார்ப்பது வேறு, மற்றவரிடத்தில் தன் உடல் பொருள் ஆவி அத்தனையும் அடகு வைத்துவிட்டு மற்றவரையே நம்பி வாழ்வது வேறு. இன்றைய சூழ்நிலையில் எல்லோரும் சுயதொழில் செய்ய முடியாது. அவரவர் தங்கள் தகுதிக்கேற்ப மற்றொருவரின் கீழ் ஏதாவது ஒரு பணியில் கட்டாயம் அமர வேண்டிய நிலை உள்ளது. அடுத்தவரின் கீழ் பணியில் இருப்பது குற்றமல்ல. அடுத்தவருக்கு பணிந்து செல்வது குற்றமல்ல. அடுத்தவருக்காக தன் சுய மதிப்பீட்டை, தன் சொந்த நம்பிக்கையை இழந்து விடுவது தான் தவறு. அதாவது ஏதாவது அதாவது இல்லை ஏதாவது ஓரிடத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்யும் வேலையை முழு ஈடுபாட்டுடனும் மன நிறைவுடனும் செய்ய வேண்டும். உங்களுக்கு வேலை கொடுத்தவரிடம் விசுவாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஈடுபாடு தேவைதான், விசுவாசம் அவசியம்தான். ஈடுபாட்டுடன் செய்யும் போதுதான் அந்த வேலையில் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். விசுவாசம் இருந்தால்தான் நீங்கள் உண்மையானவராக இருக்க முடியும். ஈடுபாட்டுடன் உண்மையுடனும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையை பொருளீட்டுவதற்கு ஜீவனோ பாயத்திற்கு என்று கருதலாமே தவிர, அந்த வேலையே சாசுவதம் என்றும் அந்த வேலை போய்விட்டால் வாழ்க்கையே போய்விடும் என்று கருதக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாகிவிடக்கூடாது. இப்போது செய்து கொண்டிருக்கும் பணியை விட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டால் அதன் பின் வாழ்க்கையே வறண்ட பாலை பாலையாகிவிடும். எந்த திசையில் போவது என தெரியாமல் திகைக்க வேண்டியிருக்கும் என்ற நிலையில் நீங்கள் இருந்தால் உங்கள் சுயத்தை நீங்கள் இழந்துவிட்டீர்கள் என்றுதான் பொருள். உங்கள் வாழ்க்கை அடுத்தவரிடம் அடகு வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். நெக்ஸ்ட்டு சுயத்தை இழக்காதீர்கள். இதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பாய். எப்படி இருந்தது இந்த பதிவு அப்படின்றத கண்டிப்பாக வந்து போடுங்க. நம்ம இதை வந்து இன்னும் சில பார்ட்ஸாக வந்து பிரித்து போடலாம். ஓகேவா? உங்களுக்கு இது மாதிரி நிறைய நல்ல தகவல்கள், நல்ல புத்தகங்கள் படிக்க நேரம் இல்லையா? யாராவது இது மாதிரி படித்தா அதை கேட்டுட்டு நம்ம எங்கேயாவது போகும்போது வரும்போது கேட்டுட்டு இருந்தால் போதும், புத்தகம் படித்த ஒரு திருப்தி அப்படியே நமக்கு கிடைக்கிது அப்படின்றத நீங்கள் உணர்றீங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதே மாதிரி என்னென்ன புத்தகங்கள், ஒரு நல்ல புத்தகங்கள் உங்களோட பதிவில் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த புத்தகங்களும் நம்ம கூடிய சீக்கிரம் வந்து வாசித்தலுக்கு கொண்டுட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.